bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு தமிழ் மாதமுமே அந்த மாத ஜோதிடம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வை இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு பேசி வருகின்றேன். ஒவ்வொரு மாதமுமே ஒவ்வொரு கட்டமே நம்முடைய வாழ்வை புரட்டி போடக்கூடியது தான். வருகின்ற காலம் நமக்கு நற்பலனை தராதா என்று ஏங்குகின்ற ஒரு மனோநிலை தான். பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வு அமையாதா என்று காத்திருப்பதை போன்றதுதான். அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒவ்வொரு மாதத்திற்கும் சிறப்பு தான். ஒவ்வொரு மாதமுமே தெய்வ அருள் நிறைந்த மாதம் தான். ஆடி மாதத்தை பொறுத்தவரை அம்மனுக்குரிய மாதமாக இருந்தாலும் கூட இந்த ஆவணி மாதம் கதிரவனுக்குரிய மாதமாகத்தான் Chozhi prasannam சொல்லுகின்றது. அந்த வகையில பார்த்தீங்கன்னா இதை சிரவண மாதம் என்றே சொல்வார்கள். சிரவண நட்சத்திரமாகிய திருவோணம் பௌர்ணமி இணைகின்ற மாதமே இந்த சிரவண மாதம். அது மட்டும் கிடையாதுங்க, சூரியன் சிம்மத்திலே வலுப்பெறும் போது குறிப்பா ஆவணி மாதத்தை எந்த காரியத்தை தொட்டாலும் அது வெற்றியாக அமையும். நவ கிரகனுடைய பாதிப்பிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். மழை பெய்யும் பொழுது குடை வைத்துக் கொள்வதை போன்ற ஒரு நல்ல வாய்ப்புங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கின்றது. இப்போ எவ்வாறு இருக்கும் இந்த ஆவணி மாதம் கும்பராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளை நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய, நல்ல முன்னேற்ற தொழில வாழ்க்கையில தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஆவணி மாதம் கும்பராசிக்கு அமைகின்றது. ஜென்ம சனி நடப்பதனால கொஞ்சம் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கங்க. அதே நேரத்தில் ஆத்மகாரகன் பிதுகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனின் போக்கு சாதகமாக இருப்பதனால அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு சக்தி பிறக்கும் இந்த ஆவணி மாதத்துல. வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் கிடைக்கிற ஒரு சூழ்நிலை. ஆறில் சூரியன் அமர்ந்திருப்பதனால அரசாங்க காரியங்களை சாதகமாக முடியும். அது சம்பந்தமான வேலைகளை நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா வெற்றியை நோக்கி நகர்வீர்கள். அரசு துறையில வேலை பார்க்கக்கூடிய கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆண் இருபாலர் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு நிம்மதியை தரக்கூடிய, பதவி உயர்வு தரக்கூடிய, உங்களுடைய அருமை பெருமை தெரியக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மற்றவர்களை நம்பி காரியத்தில் ஈடுபட வேண்டாம்.
பிற விஷயத்துல தேவையில்லாமல் மூக்கை நுழைக்காமல் இருப்பது பார்த்துக் கொள்வது சிறப்பு. தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பதைத்தான் யோககாரகன் ராகு கும்பராசிக்கு இந்த ஆவணி மாதத்திலே அறிவுறுத்துகின்றார். ஏழரை சனியினுடைய ஜென்ம சனி காலகட்டத்தில் இருந்தாலும் கும்பம் சனி பகவானின் ஆட்சி வீடாக அமைந்திருப்பதனால சிரமங்கள் அளவோடு தான் இருக்கும். அதே நேரத்தில் கவனமாக இருப்பதைத்தான் சனி பகவான் சொல்கின்றார். கூடா நட்பு கேடாய முடியும் என்பதை போல தவறான பழக்க வழக்கங்கள் இல்லாமல் பார்த்துக் கொள்வது கும்பராசிக்கு சில பிரச்சனைகள் இல்லாமல் அமையும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தொழிலில் ஒரு நல்ல வெற்றி, நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஆவணி மாதம். வரவும் செலவும் சமமாக இருக்கின்ற ஒரு காலகட்டம் இதுதான். எந்த நிலையிலும் உணர்ச்சி வசப்படாமல் எந்த நிலையிலுமே அமைதி காப்பீர்களானால் நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு மாதம். ஏன்னா ஜென்மசனி காலத்தில் எளிதில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். உங்களுடைய உணர்ச்சிகளையும் கோபத்தையும் தூண்டி லாபம் சம்பாதிக்க பார்ப்பார்கள். அவமானங்களும் துயரங்களையும் தொடர்ந்து தரக்கூடிய சூழ்நிலை தான் இருப்பாங்க. அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. இனி இழப்பதற்கு என்ன இருக்கின்றது என்ற ஒரு நிலையில வாழ்ந்திருக்கின்ற நீங்க இனி எதையுமே இழக்காமல் வருகின்ற ஒரு நிலையை இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு தரப்போகிறது. கவலையே பட வேண்டாம். அதாவது இரண்டு கிரகங்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரப்படும். குடும்பத்துல ஒரு நிம்மதி, குடும்பத்துல பிரச்சனை இல்லாத வாழ்வு, குடும்பத்துல சுபகாரியங்கள் நடப்பது, இதுவரை அதில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி தடைகள் எல்லாம் நீங்கி குடும்பத்துல நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை களத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருகின்றார். செவ்வாய் மட்டும் என்னை விட்டு கொடுத்து விடுவாரா கும்பராசிக்கு? புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் என்பதனால அரசு துறையில நல்ல ஒரு ஆதாயம், அரசு துறையில ஒரு பதவி உயர்வு கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமைத்து தருவார். புதிய இடம் வாங்குவதற்கும் வாங்கிய இடத்துல பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை தீர்வதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை பூமிகாரகன் செவ்வாய் கும்பராசிக்கு அமைத்து தருவார். அதே நேரத்தில் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருப்பீர்களானால் எதிர்காலத்துல ஒரு வெற்றியை நோக்கி ஒரு உன்னதமான நிலை அடைவதற்கு இது ஒரு அடித்தளமாக அமையும் இந்த ஆனி மாதம். என்னை பொறுத்த வரைக்கும் பகை உணர்ச்சி இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். நல்ல இது கெட்டது எது என்பதை புரிந்து கொள்வீர்களால் போதும். உங்க வாழ்க்கையில தடையில்லாத ஒரு வாழ்வு, வாங்கிய கடனை அடைத்து நிம்மதி தருகின்ற ஒரு மாதம் இந்த ஆவணி மாதம் கும்பராசி. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் சனி ரெண்டாம் இடத்துல வக்ரகதியில இயங்குவதனால ஏழரை சனியுடைய ஆதிக்கம் சற்று குறைவாக இருக்கும். கவலையே படாதீங்க. சிலருக்கு புது வீடு கட்டுகின்ற சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். அந்த யோகமும் இந்த ஆவணி மாதத்திலேயே அமையும். புதிய வேலை வாய்ப்புகளையும் செவ்வாய் இந்த ஆவணி மாதத்தை அமைத்து தருவார். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தெய்வ பலமும் தேக பலமும் மனோபலமும் இருந்தாலே போதும். அந்த வகையில் இந்த மூன்று பலமும் சற்று குறைவாக இருக்கிறது. காரணம் என்னன்னா ஜென்ம சனிதான். அதே நேரத்தில் இந்த மூன்று பலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த ஆவணி மாதம். 19/8/2024 ஹயக்ரீவர் ஜெயந்தி என்று சொல்வார்கள். நாராயணனுடைய எத்தனையோ அம்சத்துல இந்த ஹயக்ரீவர் அம்சத்துக்கு ஒரு சிறப்பு உண்டு. இழந்ததை திரும்ப பெறக்கூடிய நிம்மதியான ஒரு வாழ்வு வாழக்கூடிய, குடும்பத்துல தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய சக்தியை இந்த ஹயக்ரீவர் தருவார். முடிந்தால் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல துளசி மாலையோ துளசி பூ பூக்களையோ வாங்கி கொண்டு போயிட்டு ஹயக்ரீவருக்கு சமர்ப்பீர்கள். ஆனால் இழந்ததை திரும்ப பெறுவதோடு கடந்த கால கசப்புகள் மறந்து எதிர்காலத்தில் பயம் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை ஹயக்ரீவர் உங்களுக்கு அமைத்து தருவார்.